ஆனால் எனக்கு வந்து ஆறு வந்து கம்மியாக உள்ளது. நாலு தான் ஏறிச்சு.
The gods of Olympus have
ம்
ஏய், ஒண்ணுதான் ஏறிச்சாயா?
abandoned.
நான் போயிட்டு வந்ததுல.
அது சரி.
Now there is no hope.
ம்
And Kratos cast himself from the highest mountain in all of Greece. After ten years of suffering, ten years of endless nightmares, it would to an end.
charger ஒன்று வாங்கணும்டா.
எனக்கா?
ஆமாண்ணா,
Death
ம்.
அதில் கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணணும்.
would be his escape from madness.
பண்ண தெரியுமா?
எனக்கும்
பின்னாடி ஸ்பீக்கர் நான் பண்ணிட்டு வரட்டா?
But it had not always been this way. Kratos had once
YouTube வரவை. ம் இத்தனை தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
போதும்.
வருதான் பாரு.
ம் எப்படி நான் பேச
இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைக்கணுமா?
ம்.
போ போதும் இந்த சவுண்டு. ஆர் டூ அனுப்பி கட்ட கட்ட வாய்ஸ் கேட்குதா? ஆ, என் வாய்ஸு ரொம்ப கம்மியாக கேட்கும்னு நினைக்கிறேன். ஓய் வந்துட்டாயா? வந்துட்டான். ஓகே, மறுபடியும் கடிக்க வருதுடா. இந்த இரு வாரேன். ஓகே போடு. ஏய் மறுபடியும் மறுபடியும் அடிக்குது. பா அடுதா இருக்கு கைஸ். மயங்கிருச்சுடா ஒரு வழியா. கஷ்டப்பட்டு மயக்க வச்சாச்சு. ஒரு சின்ன சித்த விளாட்டு தலைக்கு மேலே. கடைசி ஊருக்கு முடிஞ்சு. அவ்வளோதான் போ. நடந்து போகிறப்ப கிரேட்டஸ்டோட செட்டி தெரியாமல் இருந்தால் சரி. ஓகே ஃபைன், அவ்வளோதான். கிரேட்டஸோட ஜெட்டி தெரியும் தெரியாது. ஏய் குதிச்சு அந்த சைடு போயிடும்.
நான்
இதில் டிஸ்பிளே ஆகுதான்னு பார்ப்போம். ஸ்டே அவே இப்போல்லாம் எங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்களை சாவடிச்சிருவன்றான். என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு இந்த பயலுக்கு. ஆ அவ்வளோதான் போ போடு.
போய் ஓப்பன் பண்ணுவோம். காப்பாத்துங்க அப்படின்னு எல்லாரும் ஓடுறானுங்க. வாங்கடா வாங்கடா டேய், வாடா வாடா, எங்கடா போகிற? ஐயோ சே, போடு சாவு. ஓடியா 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 ஓடியா, இன்னும் கொஞ்சம் ஓடியா. போதும். ஓகே, இப்போதைக்கு இது போதும். ம் வா வா வா, அடுத்து யார்? அடிக்காதீங்கய்யா, இருங்கய்யா, ஏனுங்கய்யா. ஓகே, ஏய் ஏய் வாடா வாடா, கிட்ட வாடா, பறந்து பறந்து அடிப்போம்டா. இருடா வாரேன். ஆனாலும் கொண்டு தான் ஆகணும் இவனை. இன்னும் இந்த ரிங்கு போக முடியலையா? இங்கே அதான் எல்லாருமே செத்துட்டாங்களே. இன்னும் வரல. ஆ வந்துட்டான்ப்பா வந்துட்டான். என் பிரச்சனை இருக்கும். நான் வச்சு அடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆச்சு. கேமரா மேலேயே நின்றுக்குச்சு. How's it possible? சுற்ற ஆரம்பிச்சிட்டாயா. நீ தள்ளி போயிடுறது நல்லது. நான் நமக்கு தான் அடி விழுது. ஏய் கரெக்ட் நேரத்தில் அடிப்போம்ல. ஏய் சா, சுற்றிட்டான் மாட்டிக்க நிற்கட்டும். மறுபடியும் சுற்ற போகிறோம். போடு, தரமான ஒரு பிளாக் அடிக்க போகிறாயா. ஓடி போயிடணும். ம் அடிச்சு முடிச்சிட்டியா? ஒன்று நீயே மண்டையில் அடிச்சுக்கிட்டியா? ஏய் இதை எதிர்பார்க்கலடா. பா ரொம்ப கஷ்டமாக இருக்கே. போடு, மறுபடியும் ஒரு வெற்றி. ஐயா வாரேன். எர்றா எர்றா, அவ்வளோதான். ம் மறுபடியும் முடிச்சிட்டான்டா. எத்தனை தடவை ஒருத்தனை ஒரு தடவை பிடிச்சா பத்தாதா? ஓயாமல் பிடிக்கிறியே மனசாட்சி இல்லாமல். அவ்வளோதான், முடிச்சிட்டான் போ. உள்ளே குதிச்சிட வேண்டியதுதான்.
ஒய்யா ஏய் வா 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 வா. யாரு இத்தனை இடத்துக்கு இத்தனை பேரா? இத்தனை பேரை பார்த்துருப்போம். ஃபஸ்ட் லெவல் கத்தி ஏற்றிட்டு வாரோம், கெத்தாக காட்டுறோம். ரா வாரேன். எங்கடா போகிற? டேய் ஐயோ அவன் எங்கேயோ போயிட்டான். ஏறுங்க இங்கே வரான். குடல் தனியாக குந்தாணி தனியாக பிரிக்கும். வாடா, எங்கப்பா போகிற? எங்கே போகிற? ஓடியா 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 ஓடியா. ஓகே, கிட்டத்தட்ட அப்படியே குனிஞ்சிக்கிட்டே போக வேண்டியதுதான். ஏய் பார்த்து, இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். நழுவுனோம்னா அப்படிதான். இந்த வேலை தான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், மறுபடியும் இதே வேலையை தான் பார்க்குறோம். ச்சே, மறுபடியும் மொதல் இருந்தால் போவோம் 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 போவோம். ஓகே, நீ போய் ஃபோனை சார்ஜ் போட்டு விடு. ஆ இந்த இரு வாரேன். இரு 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 இரு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். டேய் கிரேட்டோ சொல்லுந்துடாத, கொஞ்சே கொஞ்சம் தூரம். ஏய் மறுபடியும் இந்த சைடு விழுகிறான்டா. தானே சைடு கீழே விழுகிறது. ஏய் மறுபடியுமா? அட கடவுளே, எப்படி கெத்தா காட்டிட்டோம்ல. ஓகே, ஒரு கட்சின் ப்ளே ஆகுது. கிரேட்டோஸை நோக்கி வில்லன்பா வருகிறது. ஆ, ஒரு ஸ்பாட்டன் உயிரோடு இருக்கிறான். சரி, ஸ்பாட்டனே கிடையாது. பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸில். யார் அது தூரத்தில் இருப்பது? ஐயோ கொலையா பண்ணுறாங்களே. ஹெல்ப் கேட்டு வாரான். பா, நடு மண்டையில் நங்குன்னு விளாங்கின மாதிரி தான். ஹெல்த்து கொஞ்சம் எடுத்துக்கோ. ஓகே, இங்கே வந்தால் ஆர் டூ அனுப்பி கேம் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஏய் அடிக்கிற நேரத்தில் என்னடா செய்கிறாய்? ஓகே, சேவ் எடுத்தாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான் நீ. நமக்கு இதை வந்து hold R two one charge and kick. Okay, அப்படியே இப்படி தள்ளிட்டு போய் இதை அழுத்தி பிடிச்சோம்னா எக்ஸை சார்ஜ். மூணுக்கு மேலே பட்டதுன்னா இது உடஞ்சி போயிருங்க. இந்த சொல்லலை, நொறுங்கிருச்சு. ஆனால் மறுபடியும் ஸ்பான் ஆகும். சரிடா சரிடா. ஏய் கிரேட் ஆஃப் தள்ளி விட்டுரு. டேய் தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, வேகமா தள்ளுறா. ஓகே, விட்டு முடிக்கிறோம். அவ்வளோதான். இன்னும் ஒரு அம்பு பட்டுச்சுனாலும் சோலி முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், நொறுக்கிட்டாங்க. இருங்களா, அவங்கள நேரில் வந்து பேசிக்கிறேன்.
ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏய் போ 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 டக்குன்னு போ. கிரேட்டோஸ் தள்ளு, கிரேட்டோஸ் சும்மா தள்ளு. ஓகே எல்லோரும் விட்டு முடிக்கட்டும். ஐயோ லைட்டாக தெரியுது. சார்ஜ் போ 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 இன்னும் கொஞ்சம்தான். என்னை அடிச்சுக்கோங்கடா, பிரச்சனையே இல்லை. உங்களை மேலே வந்து நான் ரிவெஞ்ச். தயவுசெய்து பொட்டியை உடைக்காதீங்களா. இன்னும் ஒரு அடி அடிச்சதுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். டேய் தள்ளுறா கிரேட்டோஸ், வேகமா தள்ளுறா. ஓகே அவ்வளோதான், வார இருறா. எவ்வளோ நேரம் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வா ஏய் தள்ளு தள்ளு தம்பி, இடத்த காலி பண்ணு. வா அப்படியே இங்கேருந்து அப்படி ஒரு ஜம்ப்பு புடி, கிராப்பை புடி, அடிச்சு நொறுக்கு, கத்திலே குத்துவோம்ல. ஓகே அடுத்து இங்கே போவோம். ஆள் இல்லை அனாமத்தா நீங்கள் மாட்டிக்கிது. இல்லை விட்றா இர்றா. ஏ என்னடா உன்னை கிராப் பிடிக்க முடியல வந்துட்டாடா. ஓகே ஹெல்த்தை தான் குறைச்சி போட்டானுங்க. ரெட்டா. ஓகே உருண்டு உருண்டு போவோம்ல. இந்த கதவை திறக்கிறப்ப யாரோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த கேப்டன் இந்த டோர் வந்து லாக் ஆகிருக்கு. அந்த இந்த லாக் ஆன டோரோட கீ வந்து கேப்டன்கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ அந்த கேப்டன் எங்கே இருக்கார் அதுதான் தெரியலை. இப்போ அவரை தான் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சா அவன்கிட்ட இருக்க கீயை வாங்கிட்டு யாருன்னு காட்ட போகிறோம். இவனுங்களெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஏய் ஏய் டேய் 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 இடம் விடுங்கடா, இடம் விடுங்கடா. ஐயோ போச்சு போ, மாட்டிக்கிட்டேன். இல்லைடா வாடா இப்போ வாடா டேய், வந்து பாருங்கடா. ஏறுறா நீ மேலே ஏறுறா. வேணாம் வேணாம், ஏறுண்டோடனே வேகமாக ஏறுறான். ஓகே கிச்சிக்கா கிச்சிக்கா நம்ம மேலே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவோம். ஆப்போசிட்டில் போனோம்னா ஒரு ரெட் ஆப்ஸ் கிடைக்கும். இந்நேரம் கீழே விழுந்து மண்டை உடஞ்சிருக்கும்டா. கிரேட்டோஸ் ஏற்கனவே மொட்டை தலை தான், கீழே விழுந்தாருன்னா மொத்தமாக பிடுங்கிரும். ஓகே இந்த சைடு வந்தோம்னா ஓகே ஒரு பாக்ஸ் கிடைக்குது. சே கம்மியாக தான் இருக்குது. ரெண்டு கூட ஃபுல்லாகலை. ஆல்ரெடி ஒன்று நான் இருந்தது, இன்னொரு இதாவது ஃபில்லாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுலேயே முக்கால்வாசி நான் வச்சுருந்தது. அதுக்கு மேலே பட்டிட்டிங்கிறீங்க பார்த்துருக்காங்க.